வணக்கம் அன்பு உள்ளங்களே. என்ன போல தான் உங்களில் பல பேர் குடும்பம்தான் வாழ்க்கை, மனைவி பிள்ளைகள் தான் உலகம் என்று சொல்லி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அப்படி இருக்க எங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை சொல்லவும் தெரிகிறதில்ல, செயலில் காட்டவும் தெரிகிறதில்ல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நேரங்களில் பல சந்தோஷங்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லாரும் வந்து என்னத்துக்கு ஓடுறோம்னு தெரியாமலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் அதை ஒதுக்கி நிறுத்தி சில சில விஷயங்களுக்காக ஒதுக்கி செய்தோம் என்று சொல்லி சொன்னால் வாழ்க்கையில் நாங்கள் நினைக்கிறத விட பல மடங்கு பேரானந்தம் குடும்பத்தில் உள்ளவைகளுக்கும் கொடுக்கலாம், நாங்களும் அதை அடையலாம். சில சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்ன்ற பிள்ளைகள்ன்ற விஷயத்தில் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு கால் என்றாலும் வாரத்தில் ஒரு நாள் என்றாலும் பிள்ளைகளை இருத்தி வச்சு பிள்ளைகளோட காய்ச்சி பிள்ளைகளோட இருந்து சேர்ந்து சாப்பிட்டு பிள்ளைகளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டு நாங்கள் அதை செய்யக்குள்ள அவையில் அடைகிற ஆனந்தமும் பூரிப்பையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அதே ஒரு பேர் ஆனந்தமாக இருக்கும். அதே போல் சாப்பிடும்போது மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அதில் அடைகிற ஆனந்தம் அது பேரானந்தமாக இருக்கும். சில நேரங்களில் சில சில சின்ன சின்ன பொய்கள், சந்தோஷத்துக்காண்டி சின்ன சின்ன பொய்கள், அதுக்காண்டி தப்பை செய்து போட்டு சந்தோஷத்துக்காண்டி பொய் சொல்கிறேன்னு சொல்லல, சின்ன சின்ன பொய்கள் அதாவது சும்மா சொல்லி பாருங்க, இன்றைக்கு நீங்கள் நல்ல வடிவாக இருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்கள் அது சொல்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து நார்மலாக வந்து வெளிக்கிட்டு அலங்காரம் செய்யாமல் கொள்ளாமல் இருந்தால் கூட நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு அவை அடைகிற ஆனந்தமும் முகத்தின் புன்சிரிப்பும் பூரிப்பையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை இயற்கையோடு சேர்ந்த செயற்கை அலங்காரம் செய்தாலும் அவ்வளோ அழகாக இருக்க மாட்டோம், அதை விட பேரழகாக தெரியும். அதே போல தான் சின்ன சின்ன பொய்கள் சின்ன சின்ன விஷயங்களை சொல்லும்போது இன்னொரு விஷயம் உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், புதுசாக ஒரு உடுப்பு வேண்டி இருப்பினும் அந்த உடுப்பை போட்டு கொண்டு வந்து காட்டக்குள்ள கொள்ளக்குள்ள அந்த உடுப்பும் வடிவாக இருக்கும். நீங்கள் அதை வந்து உடுப்பு வடிவாக இருக்குன்னு சொல்கிறத விட இந்த உடுப்பு நீங்கள் போட்டிருக்கிறதால அது இன்னும் வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க.
அது என்ன அவைக்கு பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன ஆனந்தங்களை குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்கல நாங்கள் எதிர்பார்க்கிறத விட பல மடங்கு ஆனந்தம், பல மடங்கு சந்தோஷம் நாங்கள் வாழ்க்கையில் அடைய முடியும். இதுக்கெல்லாம் பெரிய காசோ பணமோ செலவழிக்க தேவையில்லை. ஆனால் காசு பணம் செலவழித்தால் கூட குடும்பத்தில் சந்தோஷங்களை வேண்ட முடியாது. எங்களோட ஒவ்வொரு செயல்களாலேயும் எங்களோட ஒவ்வொரு சொற்களாலேயும் தான் குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்குமே தவிர, நாங்கள் எவ்வளோதான் ஓடி உழைச்சாலும், எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும், எவ்வளோ பணத்தை கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் கிடைக்காது. பணத்தால் வர சந்தோஷம் இல்லை பொருளால் வர சந்தோஷம்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பொருளை வாங்கும் வரைக்கும் தான் இருக்கும். பணத்தை கொடுத்து வேண்ட சந்தோஷம்ண்டா அதான். ஒரு பொருள் மேலே ஆசை, பொருள் மேலே ஆசை கொண்டு வந்தேன்டா அதை வேண்டும் வரைக்கும் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் அந்த பொருளை வேண்டிட்டீங்கன்னு சொன்னால், அது வேண்டிய ஒரு பாவனைக்கு வந்துட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் நாள்ல அதுன்ற இது உங்களுக்கு போயிடும். ஆனால் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் நாங்கள் சொல்கிற வார்த்தைகளாலேயும் செயல்களாலேயும் ஆனந்தம் அடையணும் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் வாழ்நாள் பூரா பேரானந்தத்தோடு வாழலாம். ஒருக்கா முயற்சி செய்து பாருங்க. முயற்சி செய்து பார்த்துட்டு நீங்கள் என்னை போல் பல பேர் இருப்பீங்கள், செய்து கொண்டிருப்பீங்கள், சொல்லி கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லாத செய்யாத ஒரு சில உறவுகள் இதை பார்த்ததில் கேட்டதிலிருந்து முயற்சி செய்து பாருங்கோ. உங்களுக்கு ஆனந்தம் கிடைத்ததா கிடைக்கலையான்னு கொமெண்ட்ஸில் எழுதுங்க. என்ன சொல்கிறீங்க? இன்னொரு பதிவில் சந்திப்போம்.